மகமாரி இருக்கும்படியான சமயபுரமே வந்தவுடனே
ஆமாம்
மாரியாயி உள்ள இருக்கிறார், சனி பகவான் வெளியே இருக்கிறார்.
ஆமா ஆமா
அந்த ஒரு மாலையை கையிலே ஏந்தி
ஆமாம்
காக்கா வாகனத்திலிருந்து கீழே இறங்கினாம்பார்.
ஆமா
மேலே வெயில் அடிக்குது,
ஆமாம்
கீழே ஆத்து மண்ணு சுடலா சுடுது.
ஆமா
கையிலே உருமாலை வைத்துக் கொண்டு அடியே மாறி வாடி வெளியே,
ஆமாம் ஆமா
மாரியாயி வாடி வெளியேன்னு சொன்னதும் அம்மா மகமாரி அப்படி எட்டி பார்த்து, இவெல்லாம் ஒரு சின்ன பைய ஒரு பொடி பைய, நம்மளை போய் அடியே மாறி வாடி வெளியேங்கிறான், இவனை சும்மா விடக்கூடாது என்று என் தாயாராகிய மகமாரி அம்மனுக்கு அடி கோப நல்ல கோபம் வருகோதம்மா வருகோதம்மா கொலையந்த செல்வமே மாறியம்மா
ஆமா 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 ஆமாம் ஆமாம் அருளம்மா ஓயம்மாளா கோவானல்ல கோவா வருவதல்ல வருவதல்ல கோதையந்து அம்மம்மா மாரியர்கே
வருகோதம்மா தேவா தேவா கோபநல்லோ வருகோதம்மா வருகோதம்மா கொலையந்த செல்வமே மாறியர்க்கு
வருவதம்மா ஓயம்மாளா ஒரு கோவானல்லே வருகுதம்மா வருகுதம்மா கோதையந்த செல்வமே மாரியர்கே.
வருகோதம்மா தேவா தேவா. தாயாராகிய மகமாரிக்கு கோபம் பிரவேசித்து
ஆமாம்
ஒரு முத்து சிறுமுத்து சிறுவான் கொத்தான் கொடுவான் ஆட்டு கோமாரி
ஆமாம்
மாட்டு கோமாரி ஏறு மனைக்கருவண்டு இறங்க மலைக்கு செவ்வொண்டு எனும் சொல்லும்படியான இருப்பதிலே ஆணி முத்தை எடுத்து அந்த சனி பகவான் மேலவே விட்டெறிய துணங்குகின்றார் என் ஐயா.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனா
சிவனே
ஆணி முத்தை தானே எடுத்து தானே எடுத்து தானே எடுத்து ஆட்டி விட்டா தனியன் மேல தனியன் மேல
ஆணிமுத்து தானே
தானே எடுத்து ஐயா
தானே ஆட்டி விட்டான் சனியன் மேலே சனியன் மேலே
ஆணி முத்தை தானே எடுத்து தானே எடுத்து தானே எடுத்து ஆட்டி விட்டா சனியா மேல சனியா மேல
ஆணிமுத்து தானே
தானே எடுத்து அம்பிகையா.
தானே ஆட்டி விட்டான் மேலே ஐயா மேலே
பெரிய முத்தாட்டான எடுத்து பெரிய முடன் தான் அளித்தார்.
பெரிய முத்தத்தான் எடுத்து பெரிய முடன் போட்டார் ஐயே.
சனி பகவான் மேலே
ஏ
ஆ
பெரிய முத்தை எடுத்து தூக்கி போடுற.
ஆமா
ஆமா
ஆணி முத்தை எடுத்து அளித்தவுடனே கையிலே வைத்திருந்த உருமாலையை கீழே போடுகின்றார்.
ஆமாம்
ஆ
சரிதான்.
கீழே போட்டு விட்டு
ஏ
ஆமா
தாயாளாகிய மகமாரியை பார்த்து,
ஆமா
ஆமா
எம்மா மகமாரி,
ஏ
ஆ
ஐயையோ நான் என்ன செய்வேன், அவதி வந்து நேர்ந்ததோடே.
ராகவா
ஐயையோ நான் என்ன செய்வேன் வாரி வந்து நேர்ந்ததோரே.
அடியடியா ஐயோ நான் என்ன செய்வேன், அவதி வந்து நேர்ந்த அம்மா.
ஐயையோ நான் என்ன செய்வேன், அவதி வந்து
நேர்ந்ததோரே.
எங்க மெல்ல எரியோ தம்மா, என் அன்னையாலே என்ன செய்வேன்,
எங்கம் எல்லா எரியோதம்மா அன்னையாலே என்ன செய்வேன்.
என் அங்கமெல்லாம் பத்துதம்மா
ஆமா
பத்தட்டோ குத்தட்டோ
குத்துதம்மா. எம்மா நீ என்ன செஞ்சியோ தெரியல, கையை காட்டியதும்
ஏ
ஆமா
ஒரு மின்னல் ஒளி போல என் மேலே அடித்தது.
ஆமா
ஆமாம்
அதிலிருந்து என் தேகமெல்லாம் எரியுது பத்துதுன்னார்.
ஆமா
என்னைய பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திய, உன் ஆசை தீர என்னைய பிடிச்சிக்க, உன் பக்கத்துல தான் இருக்கிற
ஆமா எம்மா
ஆமா
நீ பிடிச்சிக்க.
எம்மாடி அம்மா பக்கத்துல தான் இருக்கிறேன் புடிச்சிக்கன்னு சொல்றியாச்சே, என் மேல இருக்கிறதெல்லாம் என்னன்னே தெரியலையே, எல்லாம் பெருசு பெருசா ஆகுதே என்னார்.
ஏ ஆமாம் ஆமா
ஆமா
மகமாரியான டாய் சனி பகவானே,
ஆ
அம்மா
என்னை வாடி என்றும் போடி என்றும் சொன்னதாலே நான் தாண்டா உன் மேல முத்து போட்டேன்னார்.
ஆமா
ஆமா
என் அம்மா மகமாரி,
ஏ
ஆ
நீ முத்து போட்டுட்டேன்னு சொல்றியாச்சே,
ஆமாம்
ஆமா
என் தேகம் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருக்கின்றது?
ஆ
அது வர வரிசே அம்மா போல வேதா போல வேதா அம்மா மாறி விட்டா இந்த தேகமெல்லாம்
போலவேதான் போக மாதா வரவாரிசியே அம்மா போலவேதா
போலவேதா
போல வேணாம் லோகமாதாம்
போலவேதா வாரிவிட்டா. அம்மா திரேகமெல்லாம்
ஒரு வரவரிசி எம்மா போல வேணாம் போல வேணாம் மாறிவிட்டாய் அம்மா தேகமெல்லாம்
போலவேதா லோகமாதா ஒரு வரவரிசி அம்மா போலவேதா போலவேதா வாரிவிட்டா.
போல வேணாம் லோகமாதாம்
அம்மா திரேகமெல்லாம்.
வரவரிசி போலவா
ஆமா
நெல்லரிசி போலவா என் தேகத்துல முத்து போட்டுட்டீங்களே
சரிதான். ஆமா
சரிதான்.
அம்மா, அதை தாங்க முடியலையே, என்னால் தாழ்விக்க கூடலையே.
ஆ
தாங்க முடியலையே எம்மா தாழ் பதிக்க கூடலையே.
தாங்க
அம்மா தாங்க முடியலையே, என்னால் தாங்க வண்ண கூடலையே.
தாங்க முடியலையே என்ன தாழ் பதிக்க கூடலையே.
தாங்க முடியலையே.
அடி பொறுக்க முடியலையே, பொறுக்க வண்ண கூடலையே.
பொறுக்க முடியலையே பொறுக்க மண்ணா கூடலையே.
அம்மா என்னால தாங்க முடியல, பொறுக்க முடியல, பத்துதே குத்துதே குடையுதே என்பதாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்.
ஆமாம்
அப்படி அழுது புலம்பக்கூடிய வேளையில டாய் சனி பகவானே, என்னை மாறுகால் மாறுகை பிடிக்க வந்தேன்னு ஏற்கனவே சொன்னேன்.
ஆமாம் அம்மா ஆமா
நான் பயந்துகிட்டு போல நீ என்னை புடிடான்னார்.
ஆமா
அப்பதான் மகமாரி கிட்ட சொல்றானா,
ஏ
ஆ
எம்மா இதே நானா வந்திருந்தா அவன் கையை பிடிச்சி காலை பிடிச்சி தாயே அம்மானு இடையே ஓடிருப்பேன்.
ஏ ஆமாம்
என் சொந்த புத்தி அளவல்ல சொல்லு புத்தி கேட்டு வந்தேன்.
ஆமா என் சொந்த புத்தி யாரவல்ல
ஆமா
சொல் புத்தி கேட்டு வந்தேன்.
என் சொந்த புத்தியால வந்திருந்தேன்னா நான் செஞ்சது தப்பு தானு உன் கையை பிடிச்சி காலை பிடிச்சி கத்துவேன் கதறுவேன்.
ஆமாம் ஆமாம்.
அம்மா நான் சொந்த புத்தியால வரலம்மா,
ஏ
ஆ
சொந்த புத்தியால வரணும் சொல்றீங்க.
அப்ப யாரு பேச்சு கேட்டு வந்த?
சொந்த புத்தியால வர கிடையாது என்று சொல்லக்கூடிய வேளையில யாருடைய பேச்சை கேட்டு வந்தான்னு மகமாரி கேட்கிறா.
ஆமாம். ஏ
ஆமா
மகமாரி கேட்கக்கூடிய வேளையில சனி பகவான் என்ன சொல்றாரு?
ஆமாம். ஏ
ஆ
அந்த சிவனாருடைய எம்மா வார்த்தை கேட்ட
வார்த்தை கேட்டு
வார்த்தை கேட்ட
லோகமாதா
சிரமப்படே எனக்கு காலமாச்சே.
அந்த சிவனாரிடே எம்மா வார்த்தை கேட்டு வார்த்தை கேட்டு
வார்த்தை கேட்ட லோகமாதாம்
சிரமப்படே எம்மா காலமாச்சே.
அந்த தேவரோட எம்மா வார்த்தை கேட்டு
வார்த்தை கேட்டு
வார்த்தை கேட்டு
லோகமாதா
தீவினைக்கே நான் ஆளானே.
அந்த தேவர் விடே எம்மா வார்த்தை கேட்டு
வார்த்தை கேட்ட
வார்த்தை கேட்டு
லோகமாதா
தீவினுக்கே எம்மா ஆளானே.
அந்த சிவபெருமானுடைய வார்த்தையாலே
ஆமாம்
இப்படி நான் சிரமத்துல வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஆமா.
எம்மாடி அம்மா, நானா வர கிடையாது,
ஏ ஆமா
ஆமா
உன் கொட்டத்தை அடக்க வேணும், உன்னுடைய சுரூபத்தை குறைக்க வேணும் என்று சிவபெருமானாகப்பட்டு அனுப்பி வச்சார்.
ஆமா.
நான் என்னம்மா பண்ணுவேன், நீ போக சொன்னா கூட நான் போவேன், நான் ஒரு வேலைக்காரமான அந்த அம்மாட்ட மண்டாடுறான்.
ஏ
ஆமா
மகவாரியானவன் மனதிலே எண்ணம் கொள்ளுகின்றார்.
ஆமாம்.
இவன் வெறும் அம்பு மட்டும்தான்.
ஆமா
சரிதான்.
இந்த அம்பை இழுத்து எழுதவன் சிவபெருமான் நம்ம மாமன்.
ஏ
சரிதான்.
இவன் ஒரு வேலைக்காரன்.
ஆமா
இவனை நம்ம முத்து போட்டு இங்கே கொண்டுட்டோம்னா உலகத்துல ஆணவம் அக்கிரமம் அதிகமாக போடும்.
ஆமாம்.
அதனால இவன் மேலே இருக்கும்படியான முத்தை இறக்க வேண்டும் என்று சொல்லி
ஏ
ஆமா
தாயாராகி மகமாரி அவ எட்ட முத்த ஏற கூறாரே ஈஸ்வரியால் மாறியவன்
ஆமாம். ஈஸ்வரியாய் மாறியவ
அவ இட்ட முத்த ஏறக்கோராளே ஈரக்கோராளே அடீஸ்வரியால் மாறியவ.
இட்ட முத்த இறக்கூறாளே இறக்கூறாளே ஈஸ்வரியாய் மாறியவள்.
ஈஸ்வரியே
அவ போட்ட முத்த ஏறக்கூறாளே ஈரக்கூறாளே அடி பொண்ணு முத்தே மாறியவ.
பொட்ட முத்த ஏறக்கூறாளே இறக்கூறாளே பொண்ணு முத்து மாறியவள்.
அதே கட்டு விட்டு மெய் மறந்து கலகல நேரங்கோராதே.
கட்டி விட்டு மை மறந்து கலகலான்னு இறங்கூறாதே.
கட்டு வெட்டு மெய் மறந்து கலகல நேரங்கோராதே.
கட்டி விட்டு மெய் மறந்து கலகலான்னு இறங்கூறாதே.
சனி பகவான் மேலே இருக்கும்படியான முத்துக்கள் அனைத்தையும்
ஆமாம்,
மகமாரி அளவில் இறக்குகின்றார்.
சரிதான்.
சனி பகவானுக்கும் முத்து இறக்கியாச்சு.
ஏ
ஆமா
எம்மா மகமாரி,
ஆமா
ஆமா.
இதுக்கு மேல உன் வாசப்படி பக்கமே நான் தலையை வச்சு படுக்க மாட்டோமான்னு
ஏ
ஆமா
சனி பகவான் எடுத்தாரே ஓட்டம் அது.
சீமையே
ஹரிராமம்.
அப்படி சனி பகவான்.